இருக்கும். ஒரு நாள் சித்தி சமைப்பா, இல்லாட்டி தங்கச்சி சமைப்பா, இல்லாட்டி அண்ணி சமைப்பா. அப்படி ரொம்ப நேரம் தான் அப்படி போடு. அம்மா இல்லாத கடைசியில் வந்து அனிதா பார்த்தீங்கன்னா என்ன தேங்காயம் வந்து திருக வைக்கிறாள். கொண்டு கேட்க அம்மா திருக வைக்க இப்படி தான் சத்தம் கேட்குறதா, இப்படி இப்படி சத்தம் கண்டு கொண்டு இருக்கு வீடியோவில்.
உள்ளி பக்கெட்டா
ஓ
இந்த என்ன இதெல்லாம்
எது மினுசுக்கு போகிற குழம்பை மட்டும் நாங்கள் கொடுத்தா கொஞ்சம் சாப்பிடுவோம். ஏன்னா மினுசு இல்லை எல்லாம் செஞ்சு வந்துருக்கான்.
ம்.
கொஞ்சம் அப்பா கொடுக்கணும், அண்ணா கொடுக்கணும். வீட்டு அம்மா சாப்பிட மாட்டா, அடுத்தது தங்கச்சியும் வந்து சாப்பிட மாட்டா. ஹாய் கயோஸ் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய்,
நான் கயந்தன்.
நான் வினுஸ்
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுடைய
விட்டு கதை கேட்டுக்கிட்டே நிற்கிறேன்.
கேட்டு கிட்ட நிற்கிறோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே இப்போ கொஞ்ச நாளாக வந்து அம்மாவுக்கு வந்து இந்த ஹாஸ்பிட்டல் பிரச்சனையாக வந்து நாங்கள் போய் கொண்டு இருக்கிறோங்க. என்ன அப்படி இருக்க மேலே என்னென்னு சொல்கிறோம், சாப்பாடெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆள் அப்படி தான் இருக்கும்.
ம்.
ஒரு நாள் சித்தி சமைப்பா, இல்லாட்டி தங்கச்சி சமைப்பா, இல்லாட்டி அண்ணி சமைப்பா, அப்படி ஒரு ரிட்டர்ன் ஆகி கொண்டு இருக்கும். அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அப்போ நாங்கள் இரவு சாப்பாட்டுக்கு வந்து நான் தான் வந்து சமையல் செய்ய போகிறேன்.
ஓ,
அப்போ சமையல்ண்டு புல்லாண்டியில் அதாவது ஒரு என்ன கறி, ஆட்டு ஆட்டு ஈரல் வந்து வினுசுக்கும் எனக்கும் வந்து வாங்கினாங்க.
ஈரல், ஆட்டீரல்.
இங்கே வேணும் கொஞ்சம் கொண்டு வந்து காட்டுங்க. அதாவது இப்போ இது வந்து விலையிலான இது லட்சக்கணக்கில் வரும். அதனால நான் கொஞ்சமாக தான் வேண்டி வச்சுக்கிறேன். அப்போ அதுக்கம்மையை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைய தினம் வந்து நான் இப்போ வினுசு வந்து இப்போ எங்கே போகிறீங்க வினுசு?
அது பீச்சுக்கு வரும்.
கடற்கரை வந்து போகிறேன். அப்போ நான் தான் நின்று தங்கச்சி நிப்பா இல்லைனா இப்போ நாங்கள் நின்று வீடியோ வந்து இன்று வந்து என்னென்னு சொல்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக போக போக நாங்கள் எடுப்போம். இப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு
உடனுக்குடன் பேரும் இப்போ பாட்டி சத்தமாக அங்கே இருக்குது. என்ன வினுசு? அப்போ நீங்கள் எங்கே கடலுக்கு போய் என்ன செய்ய போறீங்க? குளிக்க போகிறீங்களா?
சரி சரி போக போகிறோம்.
அப்போ எடுத்து வைக்கிறது உங்களுக்கு சமைச்சு போடு.
நீங்கள் எடுத்து வைக்க மாட்டீங்க.
எடுத்து வைங்க, வருவோம்.
ஆ நீங்கள் வருவீங்களா?
ஓ, வருவோம்.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து கிச்சனுக்கு கொஞ்சம் வேறு சாமான்லாம் வந்து வெட்டி வச்சுக்கிறோம். அதையும் வந்து காட்டுவோமே. நீங்கள் அதுக்குள்ளே போவோங்க, போக போகிறீங்களா?
ஓ, போக போகிறோம் நாங்கள்.
சட்டியாக வந்து ஓடு ஓடிக்கொண்டு நிற்கிறது, பிடிக்கலாம் கிடக்குது. சரி, இப்போ நான் நின்று தான் வந்து உங்களுக்கு காட்டுவோம்.
ஆ
நான் போக மாட்டேன்னு இல்லைங்களா? ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் தேவையான பொருட்களை வந்து நாங்கள் சொல்ல போகிறோம் உங்களுக்கு. சரியோ? இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டி ஈரல் வந்து நாங்கள் வேண்டி வச்சுக்கிறோம்.
வினுசு வந்து வீடியோ எடுத்துகிட்டு கடற்கரைக்கு போகிறான்ட்டு போயிட்டான் மூக்க பீச்சுக்கு. அதனால் வந்து இப்போ தனியாக நின்று எடுத்து கொண்டு நிற்கிறேன். அடுத்த இது பார்த்திங்கன்னா வெங்காயம். இதில் பார்த்திங்கன்னா நூல் பரோட்டா வந்து எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது வந்து இது கருவேப்பமில்லை, அடுத்தது மிளகு, என்ன மிளகு மிளகு. மற்றது பார்த்திங்கன்னா இது என்ன கட்டத்தூள் போல் இருக்கோ அது. மற்ற இஞ்சால தேசிக்காய், அடுத்தது சோஸ் பேக்கெட், அடுத்தது உள்ளி, பச்சை மிளகாய், அடுத்தது இஞ்சால பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து எடுத்து வச்சுக்கிறோம். அங்கால பார்த்திங்கன்னா மூளைக்க மஞ்சள் தூள் கிடக்குது. இப்போ தனியாக நின்று தான் வந்து இப்போ சமைக்கணும். அங்கே பார்ப்போமா. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் வந்து விட்டுட்டோம். சரியோ, ஃபுல்லாக வந்து எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் வந்து கொதிச்சு கொண்டு வரட்டும். சரியோ, மண் சட்டிலாம் காய்ச்ச போகிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வெங்காயத்தை வந்து போடுவோமா. இன்றைக்கு என்னுடைய சமையல் சரியோ, இதே மாதிரியே செய்து பாருங்க எப்படி இருக்குமாண்ணா. முதலாவது வெங்காயம் வந்து என்ன செய்யணுமெண்டா வடிவா இதாக வரணும், பொன்னிறத்தில் வரணும்.
ஓ, உள்ளி போடுங்க.
உள்ளி போடட்டேன்,
உள்ளி, பச்சை மிளகா, பச்சை மிளகா கூடிட்டு கொஞ்சம் தான்.
பச்சை மிளகாய் இதுக்கு பேர் வந்து உள்ளியா, பச்சை மிளகா குறைக்கட்ட இவ்வளோ காணும் என்ன.
ஓ ஓ
மிளகு உப்பை போட வேணாம், கடைசியாக தான் போடணும் என்ன, எரிஞ்சு போடும்.
ம்
நிச்சயம் தெரியும் எனக்கு. வேறு என்ன செய்யறது? கருவேப்பிலை. ரைட், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து போட்டுட்டோம். சரியோ, வேறு என்ன செய்யணும் மனதா? நல்லா வதங்கி கொண்டு வரட்டும் வேணாடி.
நல்லா வதங்குங்க. ம்.
ம் ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இதாக வருது. நாங்கள் இதை போடுவோம் என்னன்னு அப்படி போடுவோம்.
போடுங்க.
லேட்டாக போட்டது பார்த்தீங்கன்னா கௌதம் வந்து வீடியோ எடுக்க இல்லை, கௌதத்தை காண இல்லை. அப்போ அதனால் வந்து நானும் நான் தனியாக தான் நின்று செய்வேன்னு பார்த்தேன்னா அப்புறம் அனிதா வந்துட்டார். மஞ்சள் போடணும், உப்பு போடணுமே.
மஞ்சள் உப்பு.
ஓ, இதில் பார்த்தீங்கன்னா பரோட்டா வந்து ரெடியாக இருக்குது. இங்கே வேறுமா பரோட்டா வந்து கடையில் வாங்கினான் நூல் பரோட்டா. நான் மஞ்சள் தூள் நான் மஞ்சள் தூள் போட்டு பிரட்டி போட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த மிளகு வந்து முக்கியம் வந்து போடணும். இந்த பிரட்டலுக்கு வேறு லெவலில் இருக்குமா? இப்போ போடக்கூடாது என்ன?
ம். கடைசியா எல்லாம் முடியாது வந்துட்டு
ம்
தனி மிளகாத்தூள்.
இறைச்சி மாதிரி வந்துட்டு அது கலர் மாதிரி இல்லை என்ன? மிளகாத்தூள் போட்டால் எரியாதோ?
இல்லை, தனி மிளகாத்தூள் போடணும்.
போடணுமோ? இல்லை போடுவோம். பச்சை மிளகாய் கிடக்கட்டும். கருகாதானே என்ன? ரைட். வாழையில நாங்கள் போட்டு காட்டுவோம் இப்படி இருக்குன்னு பாருங்க. சரியோ? வேறு லெவலில் இருக்கும். என்ன செய்வோம்? கொஞ்சம் மதங்கி கொண்டு வரட்டுமே.
ம்.
இல்லை கறி மாதிரி கொஞ்சம் செஞ்சு விடுவோமோ? ஆ என்ன செய்யணும் கறிக்கு?
ஓ, கொஞ்சம் பால் விட்டு கொஞ்சம் பூ போட்டு.
இப்போ பால் தேங்காயில் திருவணும்.
ஓ, நான் பால் விட்டு கறி மாய்க்கலாம்.
கறி வேணும் செஞ்சு விடுவோமோ?
ம்.
வேறு லெவலில் இருக்கு வேணே. வாரம் போடுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா இல்லாத கடைசியில் வந்து அனிதா பார்த்தீங்கன்னா என்ன தேங்காயம் வந்து திருக வச்சுட்டாங்க. சரியோ? திருவள்ளியால். அப்போ நாங்கள் இதுக்கு வந்து நான் உண்மையிலே பார்த்தோன்னா டபுள் வந்து செய்வோம்ண்டு. ஆனால் கறியாக இருந்தால் எல்லாரும் வந்து சாப்பிடலாம் தானே. அப்போ அதுக்காக வந்து தெரியாது. இப்போ நாங்கள் செய்வோம் வழியாக செஞ்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் தேங்காய் வந்து திருவுறோம் பாரு, பெஸ்ட் டைம் பாருங்க. அப்படி என்ன அந்த திருவிழா சரியோ?
ஓ.
தேங்காய் அவ்வளோ மாதிரி தேங்காய். நான் டிவி பார்த்து கொண்டு கேட்க அம்மா திருவைக்கு இப்படி தான் சத்தம் கேட்குறதா? இப்படி இப்படி சத்தம் கண்டு கொண்டு இருக்கும். வீடியோவில் எடிட் பண்ணி கொண்டு இருக்கீங்க. இப்போ நான் திருவா வண்டியாக கிடக்கு. எந்த திருவிழா இப்போ அம்மா பார்க்குறேன். அந்த கருவாதோ கருவுரமணம் மணக்கிற மாதிரி கிடக்கு.
இல்லை.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு இது போட மாட்டேன். இவ்வளோ குழந்தை போடணுமோ?
ஓ, இல்லை, ஒரு கொஞ்சமா.
நாங்கள் தடிப்பா கறி காய்ச்சுவோம். தேங்காய் கரு தானே
காணும்.
காணுமோ?
ம். காணும்.
அந்த விதட்டு இருக்கு. இந்த கை வந்து இங்கே பிடிக்கணும். அப்போ தான் தேங்காய் வந்து திருவலாம் தெரியுமோ?
நான்
திருவள்ளியோட போட்டோ நடுவான் போனது என்ன
இப்படியோ இப்படி ஒவ்வொரு நாளும் திரும்பி தந்தீங்கன்னா இல்லை.
அதுதானே திருப்பி போட்டு பிரிச்சு வச்சு விடுவோம்.
இங்கே
என்ன இந்த திருவிழா கையோடைய மச்சம் எடுக்கணும். போட்டோ எடுக்கிறீங்க, வீடியோட எடுக்கிறீங்களே? வீடியோ எடுக்கும், வீடியோ எடுக்கும். அது அப்படியே நாங்கள் திருவி கொண்டு இருக்க டைம் தானா? உனக்கு காணும் போல என்ன தான்.
ஓ.
சரி ஓகே, நான் அப்படியே கறியை இருக்க பார்ப்போமா? பாய்.
நான் தண்ணி விட்டபடியாக கொஞ்சம் கொஞ்சம் கறி போடும். வேறு லெவலில் இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது. ஏன்டா
ம்
நான் பாலை புளியட்டேன்.
புளிஞ்சிட்டு விடையோ.
ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பால் வந்து இப்படி இப்படி தான் நான் அமர்த்துறதை. நான் இப்படி இப்படி
ஓ, நல்ல வடிவா கை உள்ளங்கை.
இப்படியா
ஓ, அந்த தேங்காய் போட்டு தான் அந்த கிண்ணிக்காய் போடும்.
என்ன தேங்காய் இதை அடுத்து
இந்த தேங்காய் பிருக்கு தானே அதை வடிச்சு பாலை தனியாக எடுங்க.
இப்படியா
ஓ
இந்த கையெல்லாம் நடந்தது. அதுக்குள்ள புளிய பெறம் இல்லை என்ன தேங்காய் கடைசியாக புளிவோம்.
ஓ
இப்போ நாங்கள் சோஸ் பாக்கெட்டை வந்து விடுவோம், தெரியும்.
ம்
ரைட், நாங்கள் அப்படியே சோஸ் வந்து விட அப்புறம் சரி என்ன வேணும் இப்போ விட்டுட்டு இப்படியே தான் ரக்கிற டபுள்னா அப்படியே தான் ரக்கணும். அதான் இதையும் போட விடும். இந்த இதை இங்கே புறம் வரும்.
ம்
இதை போடு. இதை பார்த்தீங்களா? அடுத்த மிளகும் இதுவும் என்ன கட்டத்து கட்டத்தோடு இந்த கறி வேறு லெவலில் ஏற போதா.
கட்டம்.
இப்போ நைட்டுக்கு புட்டோடையும் சாப்பிடலாம். புட்டு காசு செய்ய போகிறீங்களோ? ரைட், பாலை விடுவோம். போடு அப்படி.
ம்
ரைட், ஓகே. ஒன்றுமே புளிஞ்சா காணும்.
கொஞ்சம் தூள் போட்டுட்டு மூடி விடு.
தூளை போட்டு மூடி விடுவோம்.
ம்
ம் ஓகே வினஸ்,
அப்போ நாங்கள் வாழையில எடுத்துட்டோம்.
எப்போ வந்த நீங்கள்?
சரியா பசிக்கு இடக்கள் ஒரு வாசம் ஒன்று அடிக்க வந்துட்டு.
ஓகே, அவ போடு பரோட்டாவை வாழை இலையில. இந்த நாங்கள் கறி வந்து கறியை காட்டுறோம் தெரியும் எனக்கு எப்படி இருக்கண்டு. பால் கொஞ்சம் கூடி போட்டு உள்ள என்ன நினைத்தேன் பத்தா ஓகே இருக்கும்.
இல்லை, அது வத்த சரியா இருக்கு.
என்ன கிளறி காட்டுருக்கா? இங்கே எனக்கு எப்படி இருக்குன்னு இல்லை வத்தி கொண்டு வரைக்கும் பாப்போம். இங்கே வந்து தேசிக்காய் நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம். பின்ன செஞ்சால வாழை இலைய வாழை இலையில போட்டுட்டீங்களே, சொல்லாமே போட நீங்கள் சொல்லாமல்.
ஓ, இந்த வேறு இன்னொரு வடிவா கிடக்கு.
ம் வடிவா வைக்கணும்டா. இந்த முகம் மாதிரி கிடக்குது.
ஒன்று
இது கிளி பரோட்டா, கிளி இப்படி வைக்கிறது.
அப்போ
ஒன்றொண்டா வைக்கிறா பிசரா. ஹாய், இதான் பிளான் வைக்க வடிவா. ஹாய், காணும் கறி வந்தோடனே பார்ப்போமா.
ம் சரி.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இறக்குவோம். என்ன நல்லா பிடண்டு வந்துட்டு இங்கே கறியை பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்த கறியும் புளி பரோட்டாவும்.
திக்காக வந்துட்டு நாங்கள் அடுப்பை வந்து ஸ்டாப் பண்ணி போட்டு தேசி புளி வந்து ஒன்றை விடுவோம். ஃபுல்லாக என்ன பண்ண என்னடா அடுப்பை நிப்பாடியும் கொதிக்குதுடா.
வெங்காயம் என்ன தேசிக்க வெங்காயம்
ம் கடையில் வாங்கினாங்க. ஏண்டா
என்ன டவுன்?
ஐயோ ஏன் வச்சுக்கிறேன் மினுச
ம்
நிப்பாட்டியும் கொதிக்குது என்னத்துக்காண்டி?
அவ்வளோ கீ மண்சட்டி எல்லாம்.
ம் விளங்கிட்ட உனக்கு?
ஓ,
ஐயோ கொட்டையண்டு விழுந்துட்டா கீழே.
அப்படி விழுங்க அது.
மினிசப்பா மேலே கடை
ஈரல் கறி, கிளி பரோட்டா, சாப்பிட சாப்பிட கிளி
ரைட். ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து நாங்கள் எங்களுடைய கறியை வந்து நாங்கள் செய்து முடிச்சிட்டோம்.
எல்லாமே செஞ்சுட்டோம்.
என்ன நான் கறி டெவலப் போட உடனே அப்புறம் தங்கச்சி வந்துட்டேன்.
ம்
உடனே மடக்கி ஒரு கறியாக செய்துட்டோம்.
மடக்கி
இரவு புட்டு செய்யலாம் தானே. மினிசு நீங்கள் போட்டு வாங்க, டைம் முடிஞ்சது. வீச்சு போய் வீச்சு போட்டாங்க பிரச்சனை போட்டு வந்துட்டீங்களே.
எல்லாம் போட்டு வந்து
சரி வாங்க, கிட்ட கொண்டாங்க, சரியாக காட்டுங்க. எல்லாரும் கடைசி கட்டத்தில் வந்துட்டேன். சரி, இங்கே போகிற லெவலில் இருக்குது. இதை நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பரோட்டாவில் வந்து போட போகிறோம். சரியோ?
கிள்ளி பரோட்டா
ஓ
என்ன இதெல்லாம் வருது.
எது மினுசுக்கு பாருங்க, குழம்பு மட்டும் நாங்கள் கொடுத்தா எங்களை வந்து சாப்பிடுவோம். ஏன்னா மினுசு இப்போ லைட்டாக வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ம்
மிஞ்சாலும் எல்லாரும் பேக் ஊற போகுது. சரியா மினுசு?
ம்
எப்படி இருக்குன்னு வேறு என்னடா போகிற லெவலில் இருக்குண்ணே. ஆ நல்லா இருக்கா மினுசு? வடியாக இருக்கா?
பார்க்க எனக்கு கொஞ்சம் செய்யுது.
பார்க்க என்ன வேறு லெவல் இருக்குது. ரெண்டே இருக்கும். இப்படி காட்டுவோம், இப்படி இப்படி காட்டுவோம். படத்துக்கு எப்படி இருக்குன்னு வேணுமா? இப்படி நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்ன மினுசு? சரி, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா ஊற விடுவோமா மினுசு?
ம் சரி சரி, ஊற விட வேண்டாம்.
கொஞ்சம் இப்படியே சாப்பிடுவோம். சரியா? பசிக்கிறது போல கிணையா பிள்ளைக்கு.
சரி சரி சரி, அதுக்கு
சரி, ஓகே. பனித்தாம் செய்த இந்த கறியில் வந்து நாங்கள் இன்றைக்கு இதே வச்சா பனி தான் தெரியும் உங்களுக்கு. என்ன ஒரு ஈரலை மீன் எடுத்து வச்சு போடு.
ம்
ரொம்ப கறி.
இது அருமை தெரியல.
ம் அங்கே வாங்க கேட்கணும்.
ம்
உண்மையிலே
புளியெல்லாம் கணக்காக வந்துருக்கு.
வேறு லெவலில் இருக்கு. நான் புளி புளி விடையில நாங்கள் சேர்த்து புளி இல்லை விட்டுனாங்க.
அதான்.
நான் புளி விடையில சிரமமாக சேர்ந்து வந்திருக்கா. அப்பா கொடுக்கணும், அண்ணா கொடுக்கணும். பட் அம்மா சாப்பிட மாட்டா. அடுத்தது தங்கச்சியும் வந்து சாப்பிட மாட்டா.
பிறகு அவனே நொண்டு சாப்பிடுவேன். சரி.
ஓகே மினிஸ்டர், வீடியோ முடிச்சுக்கணும்.
ஓ
அப்படி சாப்பிட முடியுங்க அப்படியே.
ஓ
அதாவது இரவு சாப்பாடு வந்து இதை தான் நாங்கள் ஒரு வீடியோ வந்து எடுத்துனாங்க. உண்மையுமே வேறு லெவலில் இருக்குன்னா சார். இப்போ நாங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்வோம். சாப்பிட திதி ஆ
இதில் ஒரு பிரட்டலாக செஞ்சுருக்கிறேன். பிரட்டலா ஆ டபுள் மேட்ச் செஞ்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆ பிரட்டு அதான் சொல்கிறேன்.
அப்படி சரியில்லையே அப்போ சரி, ஓகே. எங்களுடைய இந்தியா பொழுது வந்து எப்படி போனது வந்து பார்த்துருப்பீங்க. அப்போ அடுத்த வீடியோவில் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.
ஓகே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஐடியா பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு வீடியோ வரும்.
மறக்காம சேனலுக்கு வர நீங்கள்.
இதெல்லாம் வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.